சிநேகிதனே, அத்தியாயம் பதிமூன்று. என் காதுகள் சரியாக தான் கேட்டதா? அதை கேட்ட வினாடியிலிருந்து அப்போதுதான் என் குழந்தையை நான் பிரசவித்து கொண்டதாக என் உணர்வுகள் அனைத்தையும் தட்டி எழுப்பி கொண்டது அந்த வார்த்தை. ஆம், அம்மா என்ற அந்த வார்த்தை தாய்மை அடைய முடியாத என்னையும் தாயாக்கியது. என் கால்கள் இரண்டையும் கட்டி அணைத்து கொண்டிருந்தவளை கண்களில் கண்ணீர் மல்க குனிந்து பார்த்தேன். அந்த பிஞ்சுக்கரங்களின் அணைப்பில்தான் எவ்வளவு நேசம்! என் தாய்மையை அவள் ஓர் அணைப்பினில் மறுபிறவி எடுக்க செய்துவிட்டாள். அவள் முன்னே மண்டியிட்டு அவளை என் கைகளில் தாங்கிக் கொண்ட நான் அப்படியே என் நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கொண்டேன். அவளும் என்னை இயன்ற அளவு இறுக்கமாகவே பிடித்து கொண்டாள். சிறிது நேரத்தில் என் அரவணைப்பிலிருந்து விடுபட்டவள் அந்த மழலை கரங்களால் என் கண்களில் வழிந்து கொண்டிருந்த கண்ணீரை துடைத்து விட்டாள். ஏமா அழுகிறீங்க? இவ்வளவு நாளும் என்னோட செல்ல மகளை நான் பார்க்காமலேயே இருந்துட்டேனேடா. அதான் இப்ப வந்துட்டீங்களேம்மா, இனி என்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டீங்கல்ல? இல்லடா, இல்ல, இனி என்னோட ஆறு குட்டியை விட்டு அம்மா எங்கேயும் போக மாட்டேன் என்றவாறே அவள் முகம் முழுதும் முத்தங்களை வாரி இறைத்த நான் என் மார்போடு சாய்த்து கொண்டேன். அவளை அணைத்தபடியே அவனை நிமிர்ந்து பார்த்தேன். கண்ணீரை துடைத்தவாறே அவனும் எங்களைத்தான் பார்த்து கொண்டிருந்தான். அவனை கண்களாலேயே வருடி கொடுத்து கொண்டேன். என் அருகே வந்தமர்ந்த அவன் எங்கள் இருவரையும் அவன் மார்போடு சேர்த்து கொண்டான். அப்பா, நீங்க எப்ப வந்தீங்க? அவளை அப்படியே அள்ளி அணைத்து கொண்டவன், ஆறு குட்டிக்கு இப்பையாச்சும் இந்த அப்பா கண்ணுக்கு தெரிஞ்சேனே, அம்மாவை கண்டதும் அப்பாவை மறந்தாச்சு என்று அவன் கேலி செய்ய, அவள் அப்பா என்று சினுங்கியவாறே அவனை கட்டி கொண்டாள். அப்பாவை போய் நான் மறப்பேனா? நான் தான் அப்பாவோட செல்லமாச்சே. அவள் தன் மழலை மொழியில் கண்களை அசைத்தும் கைகளை ஆட்டியும் பேசுவதை பார்த்தபோது என் மகள் என்ற கர்வம் எனக்குள் தோன்றியது. இத்தனை வருடங்களாக இந்த சின்ன சின்ன சந்தோஷங்கள் அனைத்தையும் இழந்துவிட்டேனே என நினைக்கும் போது மனதிற்கு மிகவும் பாரமாக இருந்தது. அம்மா, இன்னைக்கு இரவு நீங்களும் எனக்கு கதை சொல்லுவீங்களா? என்னோட ஆறு குட்டிக்கு இல்லாமலா? இன்னைக்கு அம்மா குட்டிக்கு நிறைய கதை சொல்வேனாம். ஐயா ஜாலி! இனிமே இரவு எனக்கு அப்பாவும் நிறைய கதை சொல்லுவாங்க, அம்மாவும் நிறைய கதை சொல்லுவாங்க. நான் எல்லா கதையையும் கேட்டுட்டே தூங்குவேனாம் என்று துள்ளி குதித்தவள் எங்கள் இருவரையும் ஒரு சேர அணைத்து கொண்டாள். அப்போது வெளியில் யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்க மூவருமே திரும்பி பார்த்தோம். அங்கே சரணின் அம்மா தான் நின்று கொண்டிருந்தார்கள். பாட்டி, இங்க பாத்தீங்களா என்னோட அம்மாவை? இவங்க இனி என் கூடயே தான் இருப்பாங்க. அப்படிங்களா மகாராணி என்றவாறே ஆதிராவை தூக்கி கொஞ்சியவர் எங்கள் பக்கம் திரும்பி, நீங்க மூணு பேரும் என்னைக்கும் இப்படியே சந்தோஷமா இருக்கணும். இந்த ஒரு நாளுக்காக தான் என்னோட உசுரை பிடிச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன்.
அவரை ஓடிச் சென்று ஒரு பக்கமாய் அணைத்து கொண்ட நான், உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு தெரியலம்மா. ஆருக்கு இன்னொரு தாயா இருந்து அவளை வளர்த்திருக்கீங்க. இதுக்கெல்லாம் நான் திருப்பி என்ன பண்ண போறேனோ தெரியல. இவ எனக்கும் பேத்தியாக்கும். இன்னொரு தடவை நன்றி அது இதுன்னு கதைச்ச அவ்வளவுதான் சொல்லிட்டேன் என்று என்னை போலியாக மிரட்டியவர், போனதெல்லாம் போனதாகவே இருக்கட்டும், அதையே யோசிச்சு மனசை குழப்பிக்காத. சரிம்மா, நீங்க பேச வேண்டியது எல்லாத்தையும் பேசி முடிச்சதும் கீழே வாங்க, நான் இவள் கூட விளையாடிட்டு இருக்கேன். ஆறு குட்டி விளையாட போலாமா? போலாம் பாட்டி, அம்மா கதைச்சு முடிச்சதும் நீங்களும் வாங்க விளையாட. அவளோடே செல்ல துடித்த மனதை கஷ்டப்படுத்தி அடக்கி கொண்டேன். இன்னும் அவனிடம் கேட்க வேண்டிய சிலது மிச்சமாக இருந்தது. சரிடா குட்டி, அம்மா கொஞ்ச நேரத்தில் ஓடி வந்துடுறேன், ஓகேயா? ஓகேம்மா என்றவாறே எங்களிருவருக்கும் கையசைத்து விட்டு செல்பவளையே பார்த்து கொண்டிருந்தேன். அனைவரும் என்மேல் காட்டிய அளவிட முடியாத அன்பில் என் உள்ளம் நெகிழ்ந்தது. சிறிது நேரம் மௌனம் என்னையும் அவனையும் கடந்து செல்ல, சாரதா அம்மாவை உனக்கு எப்படி தெரியும்? அவனிடமிருந்து பதில் வராமல் போகவே அவனை திரும்பி பார்த்தேன். அவன் என்னையே கேள்வியாய் நோக்கி கொண்டிருந்தான். நான் இங்கே எப்போ வர்றேன் என்றதிலிருந்து என்னை பற்றின மற்ற விவரங்களை கூட வேற யாரும் சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஆதிராவை நீ தத்தெடுத்திருக்கிறாய்னா என்னை பற்றின எல்லாத்தையும் சாரதா அம்மாவால் மட்டும்தான் சொல்லியிருக்க முடியும். பெரிய பெருமூச்சொன்றை வெளியேற்றி கொண்டவன், நீ என்னை விட்டுட்டு போனதுக்கு அப்புறமும் என்ன காரணம்னே தெரியாமல் என்னை நானே மறந்து கொஞ்ச நாள் சுத்திக்கிட்டு இருந்தேன். நாம் முதல் முதலாக சந்திச்சுக்கிட்ட நம்ம கல்லூரி மரத்தடியிலையும் இறுதியாக நாம் சந்திச்சுக்கிட்ட பூங்காவிலையும் தான் என்னோட முழு நாட்களுமே கழிஞ்சிருக்கு. நீ விலகி போனதுக்கான காரணத்தை என் மனம் தேட ஆரம்பிச்சப்பதான் நீ வளர்ந்த ஆசிரமம் என்னோட ஞாபகத்துக்கு வந்துச்சு. அங்கதான் அதை நிர்வகிச்சிட்ருக்கிற சாரதா அம்மாவை சந்திச்சேன். முதல்ல கேட்டப்போ அவங்க உன்னை பற்றி எதையுமே சொல்லலை. என்னோட காதலை அவங்களுக்கு புரிய வச்சதுக்கு அப்புறம்தான் எல்லாமே சொன்னாங்க. நீ நாலு வருஷத்துக்கு அப்புறம் குழந்தையை தத்தெடுத்துட்டு போக வருவேன்னு அவங்க சொன்னப்போ அப்பவே குழந்தையை உன்னை தத்தெடுத்து வளர்க்க முடிவு செஞ்சேன். உன்னோட நண்பனா காதலனா காத்துட்ருக்கிறத விட உன்னோட கணவனா ஆறுவோட அப்பாவா உனக்காக காத்துட்ருக்க முடிவு செஞ்சேன். ஆறுக்கு அப்பானா நான் எவ்வளவு தெரியுமோ அம்மானா நீதான்னு அவளுக்கு தெரியும். நீ ஒரு நாள் இங்கே திரும்பி வருவேன்னு எனக்கு தெரியும். அன்னையிலிருந்து அந்த ஒரு நாளுக்காகத்தான் நான் காத்துட்ருந்தேன். இன்னைக்கு தான் அந்த நாள் என்னோட வாழ்க்கையில வந்திருக்கு. இப்போ கூட நீ எனக்காக வரலின்னு தெரியும் மித்ரா. உன்னால முழு மனசா என்னை ஏத்துக்க முடியலைனாலும் என்னால உன்னை விட முடியாது மித்ரா. என் வாழ்க்கையில நீ மட்டுமே தான். உன் மனசுல இருக்கிற வலிகளை முழுமையா உன்னை விட்டு போற வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன். என்னை உடனேயே ஏத்துக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை என்று எங்கேயோ பார்வையை பதித்தபடி பேசிக்கொண்டிருந்தான். மறந்தும் அவன் என் கண்களை பார்க்கவில்லை. உனக்கெல்லாம் ஒரு அறை பத்தாதுடா, வந்ததிலிருந்து அதை மட்டுமே கொடுத்துட்ரு.
பின்ன நீ பேசுகிற பேச்சுக்கு வேற என்னத்தை கொடுப்பாங்களாம்? நான் வேணும்னா இதுக்கு பதிலை செயலிலேயே காட்டட்டுமா மித்ரா? அவனின் குறும்புத்தனமான பேச்சு எனக்குள் புன்னகையை வர வைத்தாலும் வெளியில் அவனை முறைப்பது போலவே முகத்தை வைத்து கொண்டேன். இந்த முறைப்பு கொண்டும் குறைச்சல் இல்லை. காலையிலிருந்து சார் முறைச்சதை விடவா நாங்கள் முறைச்சிட்டோம்? பெரிய தியாக செம்மல் இவர். நாலு வருஷம் காத்துட்டு இருந்தது பத்தாதுன்னு இன்னமும் காத்துட்டு இருக்க போறாராம். இதை நீ சொல்றியாக்கும்? நீயும் பெரிய தியாகி மாதிரி தானே என்னை விட்டுட்டு போன. அவன் அருகே சென்ற நான் அவனது சட்டையை கொத்தாக பிடித்து என் அருகே இழுத்து கொண்டேன். நான் உன்னை விட்டுட்டு போனப்போ உனக்காக வலியையும் வேதனையையும் தாண்டா விட்டுட்டு போனேன். ஆனால் நீ எனக்காக காதலோட மட்டுமே காத்துட்டு இருந்த. ஏண்டா இவ்வளவு காதலை எனக்கு அள்ளி கொடுக்குற? உன்னோட காதலுக்கு நான் தகுதியானவதானா? என்னை இப்படி கடங்காரியாக்கிட்டியேடா. என்னோட காதல் மொத்தத்துக்கும் சொந்தக்காரியா உன்னால மட்டும் தாண்டி இருக்க முடியும். உன்னோட காதல் மட்டுமே எனக்கு போதும்டி. அவனை இன்னும் நெருக்கமாய் என் அருகே இழுத்து கொண்ட நான், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியாடா? என்னோட பொண்டாட்டிக்கு ஓகேனா எனக்கும் ஓகேடி. அவளுக்கு டபுள் ஓகேயாம். அப்போ வாடி இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாம் என்றவாறே என்னிடையே அவன் கரங்களால் வளைத்து அவன் பக்கமாய் இழுத்து கொண்டவன், உண்மையிலேயே என்னை உனக்கு பிடிச்சிருக்காடி? அவன் கேட்ட விதத்தில் எனக்கு சிரிப்பு தான் வந்தது. அதனால் நன்றாகவே சிரித்து வைத்தேன். இப்போ எதுக்குடி சிரிக்கிற? பின்ன இவரை பிடிக்காம தான் இவரை இப்படி ஒட்டிக்கிட்டு நிற்கிறாங்களாக்கும். அதை உன் வாயால தான் சொல்லேண்டி. கண்டிப்பா வாயால தான் சொல்லணுமா என்று புருவத்தை உயர்த்தி கேட்ட என் விழிகளில் குறும்பு எட்டி பார்த்தது. ஆமா ஆமா என்று தலையை மேலும் கீழுமாய் ஆட்டிய அவனிடத்திலும் மர்ம புன்னகை வந்து ஒட்டி கொண்டது. அதற்கு மேலும் அவனை ஏங்க விடாது அவன் முகத்தோடு என் முகத்தை உரசி கொண்ட நான் அவனிடம் முழுமையாக என்னை தோற்று என் காதலின் வெற்றி முத்திரையை அவன் இதழ்களில் எழுதத் தொடங்கினேன். விழுகையில் தோள் கொடுத்து என் தோழனானாய், எழுகையில் உன் கரம் தந்து காதலனானாய். இன்று முழுமையாய் உன்னில் விழுந்து விட்டேன். காலம் முழுதும் உன் அணைப்பினிலேயே என்னை சிறைப்பிடித்துக் கொள்வாயா? இனி எல்லாம் வசந்தமே.